மயிலாடுதுறை மாவட்டத்தின் கொரோனா மேற்பார்வையாளர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையை பார்வையிட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் தஞ்சாவூர் அரசு கொரோனா தடுப்பு மேற்பார்வையாளர் லோகநாதன் மயிலாடுதுறையில் மாவட்டத்திற்கு வருகை தந்தார். மயிலாடுதுறை மாவட்டத்தின் கொரோனா நோய் தடுப்பு பற்றி மயிலாடுதுறை மாவட்டத்தின் ஆட்சியர் லலிதாவிடம் மருத்துவ மற்றும் சுகாதாரத்துறை பற்றிய ஆய்வினை மேற்கொண்டார். சுகாதாரத்துறை துணை இயக்குநர் பிரகாஷ் மற்றும் சுகாதாரத்துறை மற்றும் காவல்துறை அலுவலர்களிடம் கலந்துரையாடி மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள கொரோனா பாதுகாப்பு மையங்களை ஆய்வு செய்தார். மயிலாடுதுறையில் உள்ள ஆக்சிஜன் சிலிண்டர்கள் இருப்பு பற்றி கேட்டறிந்தார். மேலும் கொரோனா தடுப்பு மையங்களில் பணிபுரியும் காவலர்கள் கட்டாயமாக முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும், சானிடைசர்களை கொண்டு கைகளை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும், தகுந்த பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு பாதுகாத்து அலுவல்களை கையாள வேண்டும் என்றும் பொதுமக்களிடம் அறிவுறுத்தினார். பொதுமக்களிடம் கொரோனா தடுப்பு பற்றி விளக்க உரையாற்ற வேண்டும் என்றும் கூறினார்.